லாலிபாப்.
நல்லா சவுண்டாக சொல்லு.
நண்டு லாலிபாப் சூப்பராக இருக்குது.
ஆ, ஓகே. சாப்பிட்டு நண்டு லாலிபாப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது 1 கிலோ நண்டு. காலெல்லாம் சைடில் பிச்சு எடுத்துட்டேன். வெறும் நடு சதையை தான் போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடலாம். லைட்டாக பூ போட்டு வேக வச்சு, இப்போ வேக வச்ச நண்டை பாருங்கள், இது மாதிரி பிரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி பெரிய நண்டில் தான் சதை நிறைய இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நண்டில் தான் லாலிபாப் செய்யலாம். இப்போ எல்லா சதையும் எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சதை இருக்குது பாருங்களேன். இப்போ அதில் 2 ப்ரெட்டு அப்படியே பிச்சு போட்டுப்போம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம், கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, சீரகத்தூள், மிளகுத்தூள். உங்களுக்கு காரம் வேணால் காரம் போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக காரம் இருந்தால் போதும். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். முட்டை உடச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கலாம். நண்டு கால், நண்டு சைடில் இருக்க காலெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா? அந்த காலில் இதை அப்படியே ரவுண்ட் பண்ணி அழகாக பாருங்கள், இந்த லாலிபாப் மாதிரி நீட்டாக வச்சு இது பண்ணி முட்டையில் முங்கி எடுத்து ப்ரெட் கிராம்ஸில் பொறுமையாக நிதானமாக, ரொம்ப ஸ்பீடாக பண்ணாத, நிதானமாக தட்டி பொறுமையாக எடுக்கணும். அப்போ தான் நல்லா அழகாக ஒட்டி சூப்பராக வரும். பாருங்கள், இது மாதிரி அழகாக நிதானமாக பண்ண பாருங்கள். நண்டு காலும் இதுவும் சேர்த்து எப்படி இருக்குது பாருங்கள். நண்டு லாலிபாப்பு மிதமான தீயில், ரொம்ப தீ அதிகமாக இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அப்படியே பொறுமையாக எடுத்து வச்சுட்டு இது பண்ணுங்க. அதுக்குள்ளே பாருங்கள், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூப்பரான சுவையான நண்டு லாலிபாப் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஹோட்டல் சாப்பிட்றதோட சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருந்து எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்தாங்க, நல்லா இருக்குன்னாங்க. இது வயசானவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சூப்பரான சுவையான நண்டு லாலிபாப் ரெடி. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு.
சூப்பராக இருக்குது லாலிபாப், நண்டு லாலிபாப்.
நல்லா சவுண்டாக சொல்லு.
நண்டு லாலிபாப் சூப்பராக இருக்குது.
ஆ, ஓகே.